நீங்க பன்னீர்ல குளிக்கிறீங்க, நாங்க கண்ணீர்ல குளிக்கிறோம். ரத்த கண்ணீர்ல குளிக்கிறோம். எங்க வயித்தெரிச்சல் அவ்வளோ ஒரு மன குமுறல் எங்களுக்கு. 20 வயசுல வேலைக்கு வந்தேன். அந்த வேலை என்னன்னு கூட தெரியாது. உட்காந்துக்கிறவங்க எல்லாம் எனக்கு அவங்க கத்து கொடுப்பாங்க. பிரஷ் இப்படி பண்ண. அப்ப வந்து கை வண்டி, டயர் பஞ்சரா இருக்கும். ஒரு வண்டியை வச்சுன்னு இப்படி தள்ளின்னு போவோம். பொம்பளை வலிப்பா வண்டி, புருஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த கை வண்டி தான் புருஷன். ஒரு பாதுகாப்பா அந்த தொடப்பம் தொடப்பம் பெருக்கும் செய்யும், அடிக்கும் செய்யும். ஒரு ஆயுதமா நாங்க எடுத்துன்னு வேலை செஞ்சோம். ரோட்ல மழை புயல் காத்துல இந்த பேட்டரி ஆட்டோ ஓட்டின்னு போனா எங்க உயிரை கையில பிடிக்கணும். இந்த பேட்டரி ஆட்டோ பண்றானா தெரியுமா உங்களுக்கு? மழை பெஞ்சா பேய் படத்துல பாக்குற அம்மா எல்லாம் அது பண்ணும். தன்னால ஓடும் அந்த வண்டி. அந்த வண்டியை நாங்க உயிரை கையில பிடிச்சிருந்தா உண்மைதானே? பெட்ரோல் வண்டி மாரி அந்த வண்டி கிடையாது. அது பண்ற அராஜகம்லாம் வந்து யாருன்னா போய் இச்சு சாவ வச்சுச்சுன்னா எங்க வேலை தான் போவோம். கொரோனா வரப்ப நீங்க தனியார் மயம் விட்டுருக்கலாம்ல, அந்த டைம் விட வேண்டியதானே? கொரோனால நாங்க வேலை செஞ்சோம், கோப்பையா கேக்குறோம்? பணி நிரந்தரம்னு ஒரு ஆணை தானே கேக்குறோம். மாநகராட்சிக்கு நாங்க வாரிசு. ஹைதராபாத்ல இருக்கிற என்வார கம்பெனி பிறந்த ஹைதராபாத்ல நாங்க பிறக்கல. ஓட்டு கேக்குறப்போ அம்மா தாயே சகோதரி உயிரே இதே கனின்றீங்க. எங்களை இதே கனியாவா நடத்துறீங்க? இல்லாத கனியா தான் நாளைக்கு ரோட்ல உட்கார வச்சுக்கிறீங்க. மழை ரொம்ப பெஞ்சா பொதுமக்கள் யாரும் வெளியே செல்லாதீங்க. ஆனா நாங்க வெளியே வரல. கரண்ட் சாக்கு அடிக்குது, மரம் இஞ்சி எங்க தள்ள உயுது. இதுல எத்தனை பேருக்கு அடிபட்டுக்குது. பாட்டிலோட குத்தம், கம்பி குத்தம், லாரியில வேலை செய்றவங்க கரணம் தப்பு நான் மாறினா அந்த காம்பாடு லாரியில தொங்கின்னு போறவங்களுக்கு தெரியும். வழ வழ வழன்னு அந்த எண்ணெல்லாம் வழுக்கும். அப்படிலாம் கஷ்டம். ஒரு நேரத்துல அதுல கூட வழுக்கி உயிந்து கால் இடிக்கும், கை வீங்கிடும்.